என்ன பண்ணிகிட்ருக்க? ஆ, இது என்ன இவ்வளோ கண்ணாடி எதுக்கு எடுத்து வச்சிருக்க? ஆ, என்னம்மா? எல்லோ ஸ்கூலுக்கு, இது ரெட் எதுக்கு? தாத்தா வீட்டுக்கு போகையில். இது இது என்ன கலரு? Purple colour. இது எங்கே போகையில் போடுவ? ஊத இல்லையா? என்ன ஊதும் போது? பிபி ஊதும் போது போட்டுக்கணுமோ? சரி, இது என்ன கலரு? பிங்க்கு. ஸ்கூலில் போடணுமோ? ஏபிசிடி படிக்கையில் போட்டுக்கிறணுமோ? ஆ, ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு கண்ணாடியா? அப்போ சாப்பிடும்போது எதை போடுவ? எல்லோ போடுவியோ? ஆ, ஏன் அப்போ தான் சோறு எல்லா கலரில் தெரியுமா? ஆ, ம், சோறு எல்லோ கலரில் தெரிஞ்சால் தான் சாப்பிடுவியோ? ஆஹா. ஆ. ஆ. ஏன் என்னாச்சு? ஆ, என்னடா? ஆ, என்ன சொல்கிற? எனக்கு புரியல. அங்கே என்ன இருக்குது? ஐயோ, என்னடா சத்தம்? சரி சரி அப்படின்னா ஐயோ, அப்படி எது கத்தும்? காக்காவா அப்படி கத்தும்? காக்கா தான் காக்கான்னு கத்திருமே. ம், கண்ணாடி உடஞ்சிடாம இருந்த இடத்துல வச்சுட்டு வா, ஓடு. எங்கே அம்மா டப்பாக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருந்தேன்ல, அதே மாதிரி வச்சுட்டு வரணும். இப்போ இங்கனெல்லாம் இருந்துச்சுன்னா நீ ஒரே நாளில் உடச்சிருவா. ஓடு. எடுத்துகிட்டு போறியா? எடுத்துகிட்டு போறியா? போய் டப்பாவில் போட்டு வச்சுட்டு வந்துடு. ஊருக்கு போயெல்லாம் அப்புறம் வராது. ஓடு ஓடு. என்னது இது? என்னதுடா அது? காமி, சரியான ஆளு கவி. கீழே போட்டுரு, கீழே போட்டுரு, வேஸ்ட். போட்டியா? கையை தட்டு, கையை தட்டு.
உன்னை பூனை கடிக்க வருது. ஐயோ ஐயோ, பாவம் இல்லையா? போச்சு, கத்துது. ஐயோ, செல்லே போச்சே. ஏன்டா அப்படி பண்ணுற கவி? நீ பூனையை மிதிக்கிறேன்னு செல்ல மிதிச்சிட்ட. போச்சு, அழுகுது பாரு. கண்ணாடி மிதிச்சிடாத, டப்பாவில் போட்டு வந்துரு, ஓடு. இந்த கண்ணாடி இருக்கிறலாம் என்ன சோழி முடிஞ்சிருச்சு அன்னையோட. ஆ, இங்கே எடுத்தாந்து போட்டிருக்கிய, என்ன விஷயம்? ஒரு டப்பா எடுத்துருவா, நானே போட்டுறேன், ஓடு. ஏ, உடஞ்சி போயிருங்க கவி. உடஞ்சிருச்சுன்னா திருப்பி வாங்க முடியுமா? ஆ, எந்திரி, சேட்டை பண்ணாத, எந்திரி. சேட்டைக்காரி எங்க? சேட்டைக்காரி, சேட்டைக்காரி எங்க? G G G G G G G G G. இல்லை, இந்த கிள்றேன் கையா, காலை கிள்ளுவோம். என்ன கிள்றியோ? கிள்ளாதடா. ஆ, வலிக்குது, நகை வச்சிருக்க நீ நிறையா. ஓடு ஓடு ஓடு. பாய் சொல்லு.
பாய்.
பாய் இல்லை, பாய்.
பாய்.
பாய் தலகாணி இல்லை.
பாய் அம்மா.
பாய்.
பாய் அம்மா.
ஓகே அம்மா, பாய் சொல்லு.